அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இன்னும் சில நாட்களில் சனி வக்ர பயிற்சியானது ஆரம்பமாக போகிறது. ஸோ அதனால் இந்த சனி வக்ர பயிற்சியினுடைய தாக்கத்தினால ஒரு ஏழு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் படு மோசமாக வந்து இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒரு ஏழு ராசிக்காரர்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனையில இருந்து மேலே உஷாராக இருக்க வேண்டும். இந்த வீடியோவை பார்க்குற அனைவருமே உங்களுடைய ராசி இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய ராசியும் இதில் இருக்கான்றதை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதே போல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வேத ஜோதிடத்தில் சூரிய பகவானினுடைய மகன்தான் சனி பகவான். இந்த சனி பகவான் வக்ர பார்வையை ஒருவர் மீது பதிவதனால அந்த நபர்களினுடைய வாழ்வில் மிகுந்த கஷ்டத்தை பிரச்சனைகளை வந்து சந்திப்பார்கள். இத்தகைய சனி பகவான் மகரம் மற்றும் கும்ப ராசிகளினுடைய அதிபதி ஆவார். சனி பகவானினுடைய நிலையில சிறு மாற்றங்கள் ஏற்பட்டாலுமே அது அனைத்து ராசிகளினுடைய வாழ்க்கையிலும் பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துமா. தற்போது சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்பராசியில வந்து பயணித்து வருகிறாரு. இந்த நிலையில சனி பகவான் வருகின்ற ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று வக்ர நிலையில் வந்து பயணிக்க உள்ளார். இந்த வக்ர நிலைகளானது நவம்பர் மாதம் வரை வந்து இருக்கக்கூடும். சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலத்தில் சில ராசிக்காரர்கள் தங்களுடைய காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இப்போது சனி வக்ரமாவதனால எந்த ராசிக்காரர்கள் காதலுடைய வாழ்க்கையில கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி இப்போ இந்த பதிவில் பார்த்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்காரர்களுக்கு பத்தாம் மற்றும் பதினொன்றாவது வீட்டினுடைய அதிபதி தான் சனி. இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா ஏ பதினொன்றாவது வீட்டில் வந்து வக்ரமாக இருக்கிறாரு. இதனால் இந்த காலகட்டத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய துணையுடன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒருங்கிணைப்பு வந்து இருக்கும். இருப்பினுமே சிறு சிறு விஷயங்களுக்கு அவ்வப்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய துணைக்கும் இடையே வந்து பார்த்திங்கன்னா சில வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. எனவே வாழ்க்கை துணையுடன் நல்லுறவை பேண சர்ச்சைகளை வந்து நீங்கள் தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறது.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் மிதுன ராசியினுடைய எட்டாம் மற்றும் ஒன்பதாவது வீட்டினுடைய அதிபதி தான் வந்து சனி பகவான். ஸோ அதனால் இவர் ஒன்பதாவது வீட்டில் வந்து வக்ரமாக இருக்கிறாரு. இதனால் அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவுகளானது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. அதே போல் உங்களுடைய தன்னம்பிக்கையானது வந்து குறையுங்க. குடும்ப பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அதிகரித்து காணப்படும். உங்களுக்கும் உங்களுடைய துணைக்கும் இடையே வாக்குவாதங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இது உங்களுடைய உறவில் கசப்பை ஏற்படுத்தி விரிசலை பார்த்திங்கன்னா ஏற்படுத்தவும் வாய்ப்புகள் உள்ளன. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்காரர்கள். இந்த கடகராசியினுடைய ஏழாம் மற்றும் எட்டாவது வீட்டினுடைய அதிபதி தான் சனி பகவான். இந்த சனி வந்து எட்டாவது வீட்டில் வந்து வக்ரமாக உள்ளார். இதனால் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இடையே பிரச்சனைகளானது எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா இருந்தவாறே வந்து இருக்கும். இந்த பிரச்சனைகளினுடைய காரணமாக குடும்ப வாழ்க்கையானது மிகவுமே வந்து பார்த்திங்கன்னா விசேஷமாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி. சிம்மராசினுடைய ஆறாவது மற்றும் ஏழாவது வீட்டினுடைய அதிபதி தான் சனி பகவான். இவர் ஏழாவது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வக்ரமாக உள்ளார். இதனால் உங்களுக்கும் உங்களுடைய துணைக்கும் இடையே ஈகோ மற்றும் ஆணவம் தொடர்பான பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா உருவாகலாம். இதில் உங்களுடைய மனதையும் மோசமாக வந்து பாதிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது மற்றும் நான்காவது வீட்டினுடைய அதிபதி தான் வந்து சனி பகவான். இந்த சனி வந்து நான்காவது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வக்ரமாக உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களினுடைய பொருள் வசதிகள் மற்றும் ஆடம்பரங்கள் குறைவதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. உங்களுக்கும் உங்களுடைய துணைக்கும் தேவையற்ற வாக்குவாதங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஏற்படலாம். இதனுடைய விளைவாக இருவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இடையே விரிசல்களானது ஏற்படலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கும்பராசினுடைய முதல் மற்றும் இரண்டாவது வீட்டினுடைய அதிபதியான சனி பகவான் முதல் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வக்ரமாக உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுடைய காதல் உறவில் தங்களுடைய காதலருடன் திருப்தி அடையாமல் வந்து போகலாம். மேலுமே உங்களுக்கும் உங்களுடைய துணைக்கும் இடையே குறைவான ஒரு ஒருங்கிணைப்பானது வந்து இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மீனராசி. மீனராசினுடைய பதினொன்று மற்றும் பனிரெண்டாவது வீட்டினுடைய அதிபதியான சனி பகவான் பனிரெண்டாவது வீட்டில் வக்ரமாக இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கும் உங்களுடைய துணைக்கும் இடையே வந்து பார்த்திங்கன்னா பரஸ்பர ஒருங்கிணைப்பு வந்து குறைபாடுகள் ஏற்படலாம். மேலுமே இருவரும் ஒருவரை ஒருவர் ஆதரிக்காமல் வந்து பார்த்திங்கன்னா இருக்கலாம். இதனுடைய காரணங்களால் உறவில் நீங்கள் திருப்தியற்றதாக வந்து உணரக்கூடும்.
மேலும் நவகிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியில இரண்டரை ஆண்டு காலங்கள் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை நான்கு மாத காலங்கள் வக்ரம் அடைவார். கும்பராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இப்பொழுது ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று இரவு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா வக்ரகதியில் வந்து பயணம் செய்ய உள்ளார். இந்த சனி வக்ர பெயர்ச்சினால இந்த மேசம் முதல் மீனம் வரை வந்து பார்த்திங்கன்னா எந்த ராசினர் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். ஸோ அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தெல்லாம் வந்து செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதற்கு தகுந்தாற் போல் இந்த ஏழு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த பரிகாரத்தை வந்து செய்தால் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து தெரிந்து கொண்டு இந்த வக்ர பெயர்ச்சியினுடைய காலகட்டத்தில் சனி பகவானுக்கு இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தெல்லாம் வந்து செய்து பலனடைந்து கொள்ளுங்கள். அதே போல் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலங்கள் வந்து சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்கள் சனி. சனி பகவானினுடைய அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர்களுடைய செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையுமே நல்ல வெற்றியும் லாபத்தையும் பெற்றுக் கொடுக்குமாம். சனி பகவான் பயணம் செய்யக்கூடிய ராசியில இருந்து ஐந்தாம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெற்று ஒன்பதாம் வீட்டிற்கு சூரியன் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அதனால கும்பராசியில சனி தற்போது பயணம் செய்கிறாரு. மிதுன ராசியில் சூரியன் பயணம் செய்கிறார். அதே போல இந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று, அதாவது ஆனி பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்ரகாலம் ஆரம்பமாகிறது. அதனால் இந்த ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வக்ர காலங்களானது முடிவுக்கு வரும். சனி பயிற்சியால் பாதிப்புகள் ஏற்பட்ட ராசினருக்கு வக்ர காலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் எல்லாமே வந்து குறையும், பண கஷ்டங்களும் தீரும். கடுமையான நெருக்கடியில் இருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். சனி பகவானால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா அசைவம் சாப்பிடுவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதே போல் நல்லெண்ணெய் தீபங்களை ஏற்றி சனி பகவானை வந்து வணங்கலாம். சிலருடைய ஜாதகத்தில் அல்லது கோல்சார நிலையின் போது சனி சாதகமற்ற நிலையில் இருக்கும்போது அவருக்கு சனி பகவானால் பிரச்சனைகள் ஏற்படும். அப்படி சனி தோஷம் நீங்கி நம்மளுடைய வாழ்க்கையில் நலம் பெற எளிமையான ஒரு பரிகாரத்தை இப்போ இந்த ராசிக்காரர்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா செய்து பலனடையுங்கள். நவகிரகங்களில் கர்மகாரகன் என அழைக்கப்படக்கூடிய சனி பகவான் சனி பகவான் சிறப்பாக அமைந்த ஒருவர் தன்னுடைய தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் சிறப்பாக வந்து செயல்படுவார். அதே போல் சிலருடைய ஜாதகத்தில் அல்லது கோல்சார நிலையின் போது சனி சாதகமற்ற நிலையில் இருக்கும்போது அவருக்கு சனி பகவானால் பிரச்சனைகள் ஏற்படும். அப்படி சனி தோஷங்கள் நீங்கி நம்மளுடைய வாழ்வில் நலம் பெற இந்த ஒரு எளிய பரிகாரத்தை வந்து செய்துக்கோங்க. சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெயை தேய்த்து குளிக்கும் எண்ணெய் குளியல் போட்டுவிட்டு ஒரு இரும்பால் செய்யப்பட்ட ஒரு அகல் விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், நெய், விளக்கெண்ணெய் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஆகிய மூன்று விதமான எண்ணெய்களையும் வந்து சேர்த்து ஒரு கருப்பு நிற துணியை வந்து பார்த்திங்கன்னா திரியாக்கி தீபங்களை ஏற்றி உங்களுடைய வீட்டின் மேற்கு திசையில் வைத்து வந்தால் உங்களுக்கு சனியால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கி வாழ்வில் நல்ல வளமும் நலமும் பெற்றிடலாம். மேலும் இரவில் தூங்கும் முன்பு சிறிது கருப்பு எள்ளை எடுத்து உங்களுடைய தலையணையினுடைய கீழ் வைத்து படுக்க வேண்டும். மறுநாள் காலையில் எழுந்தவுடன் தலையணையினுடைய கீழ் வைத்திருக்கக்கூடிய எள்ளை எடுத்து வடித்த சாதத்தில் கலந்து அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா செக்கு நல்லெண்ணெயை ஊற்றி நன்றாக பிசைந்து அதை வந்து பார்த்திங்கன்னா மூன்று முறை சுற்றி திருஷ்டி கழித்து வந்து பார்த்திங்கன்னா காகத்திற்கு போட வேண்டும். இப்படி ஒன்பது நாட்கள் தொடர்ந்து செய்து வழிபட்டு வர வேண்டும். ஒன்பதாவது நாள் இரவில் அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்தால் சனியின் மூலமாக ஏற்படக்கூடிய சகல தோஷங்களும் நீங்கி வாழ்வில் வளமும் நலமும் ஏற்படும். அதேபோல் சனிக்கிழமை தோறுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏழை எளியவர்களுக்கு அன்னதானங்களை வந்து செலுத்தலாம். இப்படி செலுத்தும் பொழுது அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் மட்டும்தான் செலுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செருப்பு, குடை இந்த மாதிரி நீங்கள் தானங்களை வந்து வழங்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.